Welcome to Kamala's fantasy. குழந்தை வரத்திற்காக நீண்ட நாட்களாக நீண்ட வருஷமாக காத்திருப்பவர்களுக்கான பதிவுனே சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் நிறைய பேர் குழந்தை வரத்திற்காக ஏங்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை வரத்திற்காக கோயில் குளம் நிறைய ஏறி இறங்கியிருப்பாங்க, நிறைய பரிகாரம் செஞ்சுருப்பாங்க, மருத்துவமும் நிறைய போய் பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை வரம் இல்லாமல் இருக்கும். எப்படா நமக்கு குழந்தை வரம் வரும் அப்படின்னு நிறைய பெண்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பதிவு மிக முக்கியமான பதிவாக அமையுங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் நாம் ஒரு செயலை செஞ்சோன்னா நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் அப்படின்றது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள்களுக்கான காலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீண்ட நாட்களாக நீண்ட வருஷமாக குழந்தை வரத்திற்காக வேண்டும் தம்பதியர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குங்க. அது என்ன என்பதை இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதம் அப்படின்னாலே மிகவும் சக்தி வாய்ந்த மாதம், தனுர் மாதம், கடவுள்களுக்கான காலை அதிகாலை நேரம். மார்கழி மாதம் முழுவதும் கடவுள்களுக்கு அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வேண்டுறது மிக மிக சக்தி வாய்ந்தது. மார்கழி மாதம் கடவுளின் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், அந்த மாதிரி பண்டிகைகள், அந்த மாதிரி கடவுளின் வழிபாட்டிற்கு முக்கியமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிற விஷயம் கண்டிப்பாக நம் கைமேல் பலன் கொடுக்கும். சரி, குழந்தை வரத்திற்காக ஏங்கி நிற்கும் தம்பதியர்களுக்கு இந்த பதிவு மிக முக்கியமானதாக அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். மார்கழி மாதத்தின் முதல் நாளிலிருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சுக்கணும். தம்பதியர்களாக இருந்தீங்கன்னா அப்படியே எழுந்திரிச்சிடலாம். இல்லை உங்கள் கணவன்மார்களால் முடியாதுன்னா பெண்கள் மட்டும் கூட எழுந்திருச்சு இந்த வழிபாடு செய்யலாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிங்கன்னா ரொம்பவும் சக்தி. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை 4 மணிக்கு எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சு குளித்து வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலில் விளக்கு வச்சுட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் கோயிலுக்கு செல்லணும். அருகில் உள்ள கோயிலுக்கு.
ஆனால் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கணும். அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றாக இருந்தால் மிக மிக விசேஷம். அரச மரம் இருந்தால் அதுவும் விசேஷந்தாங்க. அரச மரம் இருக்கணும். அரச மரத்துக்கிட்ட பிள்ளையார் இருந்தால் இன்னுமே சிறப்பு. பிள்ளையார் இருந்தாலும் சரி, நாகத்தம்மன் சிலை இருந்தாலும் சரி, எந்த கடவுளின் தெய்வங்களின் சிலை இருந்தாலும் நீங்கள் உங்களால் முடிந்தால் ஒரு குடம் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கல்கண்டு நெய்வேத்தியமாக அங்கு வைத்துவிட்டு அந்த அரச மரத்தை 3 முறை வலம் வர வேண்டும். இது அதிகாலை நேரம் 4லிருந்து 6 மணிக்குள் இந்த வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். அதுவும் மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் கண்டிப்பாக குழந்தை வரம் வேண்டி நிற்கும் தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா மார்கழி மாதம்ன்றது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மாதம். அது கடவுளுடைய வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் இந்த வழிபாடு செய்தால் குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் பதில் தருகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.